நல்ல கணவனை பெற்றால் பெண்கள் வாழ்வு ஒளிமயமாக அமையும். கன்னிப்பெண்கள் நல்ல கணவனை பெறுவதற்காக ஜெபிக்க வேண்டிய மந்திரம் காத்யாயினி மகாமாயே மகாயோகின் யதீஸ்வரி நந்தகோப சீதம் தேவி பதிமே குருதே நம. காத்யாயினி மகாமாயே மகாயோகின் யதீஸ்வரி நந்தகோப சீதம் தேவி பதிமே குருதே நம. காத்யாயினி மகாமாயே மகாயோகின் யதீஸ்வரி நந்தகோப சீதம் தேவி பதிமே குருதே நம. உங்க திருமண வாழ்க்கை திருப்திகரமா அமைய இந்த மந்திரத்தை பதினோரு முறை அல்லது நூற்றி எட்டு முறை தினமும் ஜெபித்தால் நல்ல கணவன் அமைவாங்க. இந்த மந்திரத்தை கன்னிப்பெண்கள் கோயில்கள்லையும் ஜெபிக்கலாம் அல்லது வீடுகளில் விளக்கேற்றியும் ஜெபிக்கலாம்.